இவருக்கும் வணக்கம் மிதனராசினேயர்களுக்கு மங்கள யோகத்தால் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் பண மலையில் நனையக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற யோக பலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில மிதனராசினேயர்களுக்கு சுக்கர மங்கள யோகம் நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது தேசத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் மகரத்தில் செவ்வாய் செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கும்பராசியில் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாய் மற்றும் சுக்கரனால் ஏற்படக்கூடிய சுக்கர மங்கள யோகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம் செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறார் பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள் மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள் நெருப்பு சம்பந்தமான வேலைகள் ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள் ஆயுதம் சம்பந்தப்பட்டவை இராணுவம் பவளம் துவரம் பருப்பு வீரியம் இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதியாகிற செவ்வாய் அவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை வலிமையாக வைத்திருப்பவர் செவ்வாய் ஆரோக்கியமான முருகேரிய உடல் செவ்வாயை குறிக்கும் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான் குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இளைய பருவ செவ்வாய் குறைக்கிறாரு இந்த காலகட்டத்தில் தான் யோசனை இல்லாமல் திடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பாரு செவ்வாய் பா செவ்வாய் பொதுவாக பல வாய்ந்த செவ்வாயினுடைய திசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் அதிகம் இருக்கும் உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் சாதிகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு நிலம் மாட்டுப்பண்ணை பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார்கள் கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிக்கட்டை பரப்பார்கள் அபாரமான லாபம் தரும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடி கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இந்த செவ்வாய்தான் செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் கால புருஷ தத்துவத்தில் எட்டாம் இடமாக வருவதால் இன்சூரன்ஸ் மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்டச் தொழில் போன்றவற்றை குறிக்கும் பத்தாம் இடமெனும் தொழில் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும் செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுப்பெற்று இருக்கும் பட்சத்தில் பண வரவை அள்ளி கொடுக்க கூடியவர் அதுவும் சுக்ரனோடு இணையும் பட்சத்தில் எண்ணற்ற பல நன்மைகளை பாரி வழங்கக்கூடியவர் இதேபோல் சுக்ரனை பொறுத்தவரைக்கும் நல்ல மனைவி வீடு வாகனம் மகிழ்ச்சியான வாழ்க்கை உள்ளிட்ட அனைத்து நற்பலன்களையும் தருபவர் சுக்ரன் ஒருவர் மட்டும்தான் அதனாலதான் லௌகீக வாழ்க்கை சுகங்களையும் சுக்ரனே அதிபதியாக திகழ்கிறாரு ஒருவருடைய ஜாதகத்தில் சுபராக வலுப்பெற்ற சுக்ரன் எப்படி அமர்ந்திருந்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும் போது கிரகங்களிலும் மிக மிக தனித்துமை தனித்தன்மை வாய்ந்தவர் சுக்ரன் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு சுக்கரனுக்கு உண்டு என்ன சொன்னார் அது சுக்கரன் ஒருவர் மட்டுமே அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றவர் மற்ற கிரகங்களுக்கு இந்த சிறப்பு கிடையாது இயற்கை சுப கிரகங்களில் முதலிடம் வகிக்கும் குருவுக்கு கூட இல்லாத இந்த அமைப்பு சுக்கரனுக்கு மட்டுமே இருக்கிறது ஒரு மனிதனுக்கு பணம் பொருள் பதவி உணவு உறவிடம் உள்ளிட்ட எவை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வம்ச விருத்திக்கு அதிபதியும் சுக்ரன் தான் அதனால் தான் இவரை கலத்திரக்காரகன் என்று அழைக்கிறாங்க கலைகளின் அதிபதி சுக்ரன் இசை நடனம் பாட்டு நடிப்பு போன்ற அனைத்துக்கும் அடிப்படை இவர்தான் என்பதால் என்பதால ஜாதகத்தில் இவர் எந்த பாவத்தோடு தொடர்பு கொள்கிறாரோ அந்த பாவத்துக்கு சம்பந்தப்பட்ட கலைத்துறையில் ஜாதகரை ஈடுபடுத்துவார் உதாரணமா சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் இசையிலும் லக்னம் மற்றும் ஐந்து பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொண்டால் கலைத்துறையில் ஒருவருக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவார் ஒருவருக்கு சுக்ர திசையோ அல்லது சுக்கர புத்தியோ நடைபெற ஆரம்பித்து விட்டாலே அவருக்கு சினிமா மற்றும் மீடியா துறைகளில் ஆர்வம் ஏற்படும் வெற்றி பெறுவார்கள் ஜாதகத்தில் வலுவை பெற்று இயக்குனர் தயாரிப்பாளர்கள் நடிகர்கள் ஒளிப்பதிவாளர்கள் லைட் பாய் டிராலி தள்ளுபவர் ஸ்டூடியோ வாட்ச்மேன் என அவரவருடைய ஜாதக வலிமைக்கேற்ப ஜாதகர் கலைத்துறையில் இருப்பார்கள் என்றவர் தொடர்ந்து தனித்தனியாக சுக்கரன் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியவர் இந்த இரண்டு வெவ்வேறு நன்மைகளை கொண்ட இரண்டு கிரகங்கள் அதாவது சுக்கரன் மற்றும் செவ்வாயினுடைய இணைவால் சுக்கர மங்கள யோகம் ஏற்படுது கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு சில ராசிகளில் ஏற்படும் பொழுது அது மிக பெரிய ராஜ யோகத்தை உருவாக்குகிறது அந்த வகையில் மகர ராசியில் ஏற்கனவே உச்சம் பெற்று அமர்த்துள்ளது செவ்வாய் இப்படிப்பட்ட செவ்வாயுடன் இணையும் நட்பு கிரகமான சுக்ரன் சுக்ர மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார் சாதாரணமாக ஒரு சில ராசிகளில் செவ்வாய் சுக்ரன் இணையும் பொழுது அது மிதமான பலன்களையே கொடுக்கும் யோகமான இணைப்பாக செயல்படாது ஆனால் சுக்ரன் வலுவாக இருக்கும் பொழுது அல்லது செவ்வாய் வலுவாக இருக்கும்போது இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை மிக பெரிய ராஜ யோகத்தை ஏற்படுத்துது அவைதான் சுக்கர மங்கள யோகமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுது மகர ராசியில் உச்சமடைந்திருக்கும் செவ்வாயுடன் இணையும் என்பது ஆட்சி வீடுகளில் ஒன்றாகும் ஜோதிட ரீதியாக சனியும் சுக்ரனும் நட்பு கிரகங்கள் தான் எனவே செவ்வாய் மற்றும் சுக்கரனுடைய இந்த இணைப்பு மட்டுமல்லாமல் இந்த இரண்டு கிரகங்களும் சஞ்சரிக்கும் ராசியில் அற்புதமான அமைப்பு ஏற்படுவதால வாரங்களுக்கு சுக்கிரமங்கள ராஜ யோகத்தின் பலன்களை பெற்று நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் ஏற்றங்களையும் இந்த காலகட்டங்களில் நீங்க காண இருக்கீங்க இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய இணைவால் உங்களுக்கு சுக்கர மங்கள யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான புதன் ராசியில் இருக்கிறார் லாபாதிபதி செவ்வாயும் அஷ்டம ராசியில் சென்றிருக்கிறார் உடனே அவர் தீமைகளை செய்வார் என்று கருத வேண்டாங்க ஆறு எட்டில் மறைவதால் சில எதிர்பாராத அனுகூலங்கள் உண்டு என்பதை மறந்துவிட வேண்டாம் ஆனால் இதையும் மிகுந்த முயற்சி செய்ய வேண்டுங்க வருமானத்தை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல நல்லபடியாகவே இருக்குங்க புதிதாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு பதவி உயர்வு உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான இருக்குதுங்க ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக இருவருக்குள்ளும் ஏற்பட்டு வந்த தேவையில்லாத பண வருத்தங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருவருக்குள்ளும் ஏற்பட இருக்குது மிதனராசினியர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து உங்கள் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பிள்ளைகளாலும் அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த அமைஞ்சிருக்குதுங்க சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால தாயாருடைய உடல் நீங்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க தொழிலில் சில இடர்பாடுகள் ஏற்படுவதை சுக்கரன் மற்றும் செவ்வாயினுடைய தடுத்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க குறிப்பா ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டு வந்த சிறு சிறு பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க கவன சிதறலால் நஷ்டம் ஏற்பட்ட காரியங்கள் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த கூடிய ஒரு தருணமாக இந்த யோக காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க சகோதர உறவுகள் தேவையற்ற மன அழுத்தத்தை தந்து வந்த நிலையில ராசினியர்களுக்கு சகோதர சகோதரிகளுடைய உறவால் நல்ல ஒரு வீழ்ச்சியும் மன நிறைவும் அவர்களால் உதவியும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது மிதனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை அம்பாளையும் புதன்கிழமை பெருமாளையும் வழிபடுங்க இனற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்